உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
தமிழகத்தில் கலவரம் செய்தால்தான் பாஜக காலூன்ற முடியும் என இந்து மக்கள் கட்சி நிர்வாகி செல்போனில் பேசியதாக ஆடியோ சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பாளையங்கோட்டை போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்து அவரை கைது செய்தனர். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவு பற்றி நெல்லையை சேர்ந்த பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் தமிழ்ச்செல்வனுடன் நெல்லை வண்ணார்பேட்டையை சேர்ந்த இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் உடையார் பேசியதாக ஒரு ஆடியோ சமூக வலைதளங்களில் வெளியானது. அந்த ஆடியோவில் தமிழ்நாட்டில் நாற்பது இடங்களில் ஒன்றில் கூட நம்மால் வெல்ல முடியவில்லை, இது வேதனையாக உள்ளது. நெல்லை தொகுதியில் நயினார் நாகேந்திரன் கொடுத்த பணத்தை முறையாக விநியோகிக்காததே தோல்விக்கு காரணம். கலவரம் பண்ணாதான் தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற முடியும் என்று பேசியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டர் முத்து கணேசிடம் எஸ் ஐ துரைபாண்டியன் கொடுத்த புகாரில் பொதுமக்களிடையே கலவரத்தை தூண்டிவிடும் நோக்கில் பேசியதாக இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் உடையார் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் உடையாரை கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கி இந்து மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் அர்ஜுன் சம்பத் உத்தரவிட்டுள்ளார்.